Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Deepa's Tamil Vlog. இன்றைக்கி வந்து நம்ம கர்நாடகா ட்ரிப்போட லாஸ்ட் டேயில் வந்து இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாளைக்கு முக்கியமான இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஸோ நான் எல்லா வீடியோஸுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு வீடியோவோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு டூர் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்கே தங்கலாம், எங்கே சாப்பிட்லாம், எவ்வளோ செலவாகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவோட கடைசியில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் வந்து முருடேஸ்வரா டெம்பிளுக்கு பக்கத்துலேயே வந்து நாங்கள் வந்து எடுத்திருந்தது. ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு kollur Mookambika கோவிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ அந்த ஹோட்டலுக்கு கீழேயே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நம்ம வந்து பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ முருடேஸ்வரர்லேருந்து kollur Mookambika கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து நியூ இயர் அன்னைக்கு கிளம்பினனால பஸ் ஃபெசிலிட்டி வந்து அன்னைக்கு சரியாக இல்லை. அதனால நாங்கள் வந்து கேப் புக் பண்ணி நாங்கள் வந்து போயிருந்தோம். முருடேஸ்வரர்லேருந்து ஒரு ஒன் ஹவர் வந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா kollur Mookambika கோவிலை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். கோவில் உள்ளே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சில்னஸ் சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு கூலிங் ஆன ஒரு இடம். நமக்கு வந்து லக்கேஜ் வைக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்குது. இங்கே வந்து கோவில் சார்ந்த ஆஃபீஸ் தான். இங்கே உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளோ பெரிய இடம். நல்லா வந்து ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. லக்கேஜ் எல்லாமே வந்து வைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. நம்ம கோவிலுக்கு போகிற வழியிலையும் நடைபாதை ஃபுல்லாமே வந்து ஷெட்டு போட்டு நல்லா கவர் பண்ணி வெயில் வந்து சுடாத அளவுக்கு வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கோவில் உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் வந்து செஞ்சுட்டு கோவில் உள்ளே வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் வந்து பார்த்துருவோம். கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். கோவில் உள்ளே வந்து வந்தாச்சு. நியூ இயர் அப்படின்றனால கூட்டம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. இது ஃபுல்லாமே வந்து பொது தரிசனம் தான். இவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். பொது தரிசனத்தில் நின்று நம்ம வந்து சாமியை பார்க்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஈவினிங் வந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கொடுத்து டிக்கெட் வந்து வாங்கிட்டோம். ஹண்ட்ரட் ருபீஸ் லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூவிங் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனம் தான். டைரெக்டாக வந்து சாமியை நேரடியாகவே போய் வந்து கும்பிட்டுறலாம். ஸோ நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. எங்கள் மாமியார் வந்து டைரெக்டாகவே வந்து சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வெளியில் வந்து உட்காந்துருந்தாங்க.
நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து கோவில் உள்ளே ஃபுல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து கோவிலோட வாசலில் போகிற வரைக்கும் வந்து நான் வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் நின்றுட்டுருக்க லைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோவில் பக்கத்தில் வந்து போகிற வரைக்கும் வந்து வீடியோ எடுத்திருக்கோம். அங்கே வந்து நம்ம கோவிலுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் அவரோட வந்து சிலை இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து மூகாம்பிகை தேவி அவங்களோட வாகனமான சிம்மம் அந்த சிலையும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டே போகலாம். இந்த கோவிலோட வரலாறை ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். சங்கர மடத்தை நிறுவிய ஆதிசங்கரர் வந்து மூகாம்பிகை தேவியோட தரிசனத்தை இங்கே வந்து பார்த்தனால தான் இந்த கோவில் வந்து இங்கே உருவாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு நாள் தேவி மூகாம்பிகை வந்து ஆதிசங்கரர் முன்பாக தோன்றி உங்களுக்கு வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆதிசங்கரர் தான் வந்து கேரள மாநிலத்தில் தேவியோட சிலையை வந்து பிரதிஷ்டை செஞ்சு மக்கள் அனைவரும் வந்து வழிபாடு செய்யணும், அதுக்கு வந்து ஒரு கோவில் கட்டி வழிபட விருப்பம் இருக்குது அப்படின்னு வந்து தெரிவிக்கிறாரு. அதுக்கு வந்து தேவியும் வந்து ஒரு நிபந்தனையோட வந்து அவருக்கு வந்து வரம் கொடுக்குறாங்க. என்ன நிபந்தனை அப்படின்னா, ஆதிசங்கரர் வந்து முன்னாடி நடந்து போயிட்டு இருப்பாரு, பின்னாடி வந்து தேவி வந்து நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பின்னாடி திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு வந்து ஒரு கண்டிஷனோட வந்து போறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து பார்த்தீங்கன்னா தேவி மூகாம்பிகை அவங்களோட கொலுசு சத்தம் வந்து ஸ்டாப் ஆயிடுது. ஸோ உடனே வந்து டக்குன்னு வந்து ஆதிசங்கரர் வந்து திரும்பி பார்த்துடுறாரு. உடனே தேவியும் வந்து அந்த இடத்துல அப்படியே சிலையாக வந்து மாறிடுறாங்க. ஸோ இந்த இடம்தான் வந்து kollur mookambhikai கோவில் வந்து உருவான வரலாறு. இந்த kollur mookambhikai கோவிலில் மதியம் வந்து அன்னதானம் வந்து வழங்குவாங்க. அன்னதானம் வந்து வழங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி சிலையை வந்துட்டு பூஜை செஞ்சு சாப்பாடு வச்சு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தான் நமக்கு வந்து அன்னதானம் வந்து வழங்குவாங்க. இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும், சாமி சிலையை கொண்டு வந்துட்டு பூஜை செய்கிறது. நான் வந்து அதை அப்படியே வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். சுவாமி சிலைக்கு பூஜை செஞ்சு அன்னத்தை வந்து பூஜை செஞ்சு அப்படியே வந்து அதை வந்து பல்லக்கில் வச்சு சாமியை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இது மாதிரி வந்து எந்த கோவிலையும் பார்த்ததே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சுவாமியை தரிசனம் செஞ்சு முடிச்சாச்சு. திருப்தியாக வந்து சுவாமியை பார்த்து முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா அழகான வந்து அவங்களோட சிம்ம வாகனம் மேலே வந்து சுவாமி உக்காந்துக்கிட்டு சூப்பராக வந்து காட்சி அளிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. நல்லா குட்டி சிலையாக அழகாக சூப்பராக வந்து சுவாமி தரிசனம் வந்து கிடச்சிச்சு. ஸோ தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து நம்ம மங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போகிறோம். ஸோ இங்கேருந்து மதியமே வந்து நமக்கு பஸ்ஸு வந்து கிடச்சிருச்சு. ஸோ பஸ்ஸில் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி நம்ம வந்து மங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து போகணும்.
ஸோ இந்த கோவிலேருந்து போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்துட்டு ஒரு இடத்துல வந்து சப்த கன்னியர்கள் கோவில் வந்து இருக்குது. அங்கேயும் வந்து பஸ்ஸை வந்து நிப்பாட்டிடுறாங்க. நம்ம வேணுங்கிறவங்க கீழே இறங்கி போய் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா வந்து பூஜை செஞ்சுட்டு அங்கே அந்த பூசாரியே வந்து நமக்கு பஸ்லேயே வந்து ஆராத்தி கொடுத்துட்டு தர்ச்சனை வந்து வாங்கிட்டு போகிறாரு. ஸோ ஃபுல்லாக வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வந்து எல்லா சாமியும் தரிசனம் வந்து செஞ்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து மங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வந்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்து ஏதோ பார்க்கு அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். பார்த்தா வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியிலே வந்து இவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ பெங்களூர் ஊர் மட்டும் வந்து அழகு இல்லை, எல்லா இடமுமே வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெயின் ஏறி உக்காந்தாச்சு. அங்கே வந்து பசங்க எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம பெங்களூரை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ பெங்களூர் வந்து என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஊர், ரொம்ப பிடிக்கும். ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வந்து நான் பெங்களூரில் இருந்திருக்கேன். ஸோ நல்ல ஒரு கூலிங்கான கிளைமேட்டோட ரொம்ப சூப்பராக இருக்கும். படிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா லாங்குவேஜும் வந்து கற்றுக்கலாம். நம்ம வந்து ஸ்கூலில் வந்து இங்கே படிக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு லாங்குவேஜ் வந்து நம்ம கற்றுக்க முடியும். ஸோ வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. ரீச் ஆனதுக்கப்புறமா வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நமக்கு சென்னைக்கு வந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து நம்ம பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஸோ பெங்களூர்லேருந்து கிளம்பி சென்னையை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த விலாக் வந்து இதோட வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான விலாகில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.